அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் ஒலகடத்துக்கும் பக்கத்துலேங்க. ஒலகடத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வரணுங்க உள்ள கட் ரோட்லேங்க. 1 ஏக்கரா 30 சென்ட் இப்போ பார்க்க வந்திருக்குறேங்க. இது ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி வருங்க. ரோடு பேஸ் 100 அடி வருங்க. ஊர் ஒட்டுன்னு பூமி தாங்க. ஊரெலாம் பக்கத்தாலேயே இருக்குதுங்க. ஊரெலாம் பக்கத்தாலேயே இருக்குதுங்க. ஊர் ஒட்டுன்னு பூமி தான். ரோடு பேஸ் வந்து இப்போ நாம் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அக்னி மூலை, இப்போ அக்னி மூலைக்கிட்ட இருக்கிறேங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா அக்னி மூலையும் ஈசானியும் மாதிரி வருங்க. ஈசானின்னு சொல்ல முடியாதுங்க. அப்படியே எல் ஷேப்பில் பூமி போயிருதுங்க. 1 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. இது இப்போ நம்ம குபேரமூலை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறோங்க. நல்லா வீடெல்லாம் நிறைய வீடு இருக்குதுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வீடு விட்டுன்னு பூமி தாங்க. ஏதோ ஒரு ஆனால் வந்து போர் இல்லைங்க. ஆனால் வெறும் நிலம்தாங்க. 1 ஏக்கரா 30 சென்டு. ஒரு மொத்தமாக அப்படியே ஒரு 80 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. 1 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. ஆனால் பூமி வந்து அப்படியே எல் ஷேப்பில் வருங்க. ஆனால் செம்மண் பூமி தான் பாருங்களேன். பக்கத்து காடு வந்து கடலக்காய் போட்டிருக்குறாங்க. இது கடலக்காய் போட்டு பிடுங்கி வச்சுங்க. ஆனால் போர் போட்டால் தண்ணி ஆகுங்க. எல்லாம் பக்கத்து காடு நல்லா வெள்ளாமை பண்ணியிருக்கிறாங்க. தென்னை மரமெல்லாம் இருக்குதுங்க. வெள்ளாமை பண்ணியிருக்கிறாங்க. போர் போட்டாலும் தண்ணி ஆகுங்க. ஆனால் பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு தெரு பூமி தான் பாருங்களேன். வடக்கு தெரு பூமி. ஆனால் பூமி வந்து நல்லா இருக்குங்க. நல்லா செம்மண் காடு தாங்க. ஒரு சின்ன விவசாயத்துக்கு ஆகுன்னு பாருங்களேன். இதாங்க இப்போ எல் ஷேப்பில் பார்த்துட்டுங்க.
இது வந்து குபேர மூலைங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஆனால் இந்த பூமி வந்து நம்மளுக்கு ஒரு சைட்டுக்குள்ளே ஆகுங்க. ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. சைட்டுக்குங்கள போடலாங்க. சைட்டுக்கும் போடலாம், விவசாயத்துக்கும் ஆகுங்க. பாருங்கள், பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். பக்கத்து தோட்டம் பாருங்கள், குச்சிக்கிழங்கு போட்டிருக்குறாங்க. பூமி நல்லா இருக்குதுங்க. பூமியான செம்மண் பூமி தாங்க. பூமியெல்லாம் வந்து குறை சொல்லாத அளவுக்கு இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.